ஏதோ டாக்கெல்லாம் கட்டி போட்டு வளர்க்கக்கூடாது, சுதந்திரமாக விடணுன்றாங்களே, என்ன அது?
கட்டி போடலைன்னா அது கண்ட்ரோலுக்கு வராது எனக்கு. அவன் கட்டி போட்டாதான் ஒழுங்காக இருப்பான். இப்போ கட்டி போட்டு எவ்வளோ டாக்கு தெரியுமா 2 வருஷமாக குட்டி போடாமல் இருக்குதுங்க. அந்த உள்ளே இருக்கிற டைலாலாம் குட்டியே போடாது. 2 வருஷம் ஆகுது. ஒரே ஒரு தடவை, அதுக்கு 3 வயசு, ஒரு தடவை தான் குட்டி போட்டிருக்கு, கட்டி கிடக்கு. அதுமாரி இது 2 வருஷம் ஆகுது. இந்த ஹஸ்கி அது வந்து குட்டியே போடலை, இன்னும் குட்டியே போடலை. இவனும் அவுத்து விட மாட்டோம், இவனும் கட்டி கிடப்பான். ஏன்னா ஓடி போயிடுவான். எங்கேயாவது பொண்ணு பிள்ளைங்களை கண்டா ஓடி போயிருங்க. அதனால கிடா பயலோடையெல்லாம் கட்டி போட்டுறது, பொண்ணு பிள்ளையெல்லாம் கட்டி போட்டுறது. இந்த கட்டி கிடக்காததும் அந்த டைம் வந்துருச்சுன்னா நான் 15 நாள் கட்டி போட்டுருவேன். நான் கட்டி போட்டால் தான் நான் இத்தனையும் நான் மெயின்டைன் பண்ண முடியுமா? கட்டி போடலைன்னா மெயின்டைன் பண்ண முடியாதும்மா. தயவு செய்து அப்படிலாம் கேட்காதீங்கம்மா. நான்லாம் கஷ்டப்பட்டவம்மா. இதுகளுக்காகவே என்னுடைய அத்தனை விஷயங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள். அதனால எங்களுக்கு தெரியும் நான் எப்படி இதை பராமரிக்கணும், இதை எப்படி நாங்கள் பார்த்துக்கணும்னு தெரியும். அதுக்கும் மீறி போனால்தான் அது கடவுள்கிட்ட போயிட்டுன்னு நம்ம நினச்சிக்கணும். அதனால நீங்கள் கட்டி போட்டிருக்கீங்க, இதை வளர்த்தா என்ன, வளர்க்கலன்னா என்ன, இது ரோட்லேயே சுதந்திரமாக தெரியுமா? நம்ம பிள்ளைய பெற்று சுதந்திரமாக விடுவோமா? பொண்ணு பிள்ளையா இருக்கட்டும், அது விலங்கா இருக்கட்டும், நம்ம கஸ்டடியில் நம்ம கண்ட்ரோலில் வானா வரணும், போனால் போகணும், படுனா படுக்கணும். இப்படி தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் அதுகள்கிட்ட பேசுவேன். நான் பெத்த பிள்ளைய பார்க்குறேனோ இல்லையோ, நான் வளர்த்த பிள்ளைய நான் நல்லா பார்ப்பேன். அதுகளுக்கு வச்சது தான் இந்த வீட்டில் சட்டம். அப்படி தான் நான் பார்த்துட்டு இருக்கேம்மா. அதனால கட்டி போட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்ல வேணாம். எங்கள் வீட்டில் கட்டி போட்டாலுமே அது ஒரு சுதந்திரமாகவும், நல்ல சாப்பாடும், நல்ல படுக்கையும், நல்ல தூக்கமும், நல்ல மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஆனந்தமும் எல்லாமே அது உங்களுக்கு கிடைக்கும். என்ன இடத்துல இருக்கிறதுக்கு எல்லாமே கிடைக்கும்மா. எதுவும் அதுக்கு குறையே இல்லைம்மா. சில வீட்டில் கட்டி போட்டால் நிறைய கத்துங்க, ப்ராப்ளம் வரும். நம்ம வீட்டில எல்லாம் கட்டி போட்டால் பேசாமல் படுத்துக்குங்க. சொன்ன பேச்சா கரெக்டாக கேட்குங்க என் பிள்ளைங்க. இங்கே வாடான்னா வருங்க. ஒருத்தரை பேரை சொல்லி கூப்பிட்டோன்னா அது கண்டிப்பாக வரும். எனக்கெல்லாம் அதெல்லாம் எடுத்து வீடியோ போட முடியல, டைம் இல்லை எனக்கு, நேரமே பத்தாது எங்களுக்கு. நாங்கள் தான் சொல்கிறோமே 12 மணிக்கு தான் நாங்கள் தூங்குவோன்னு. அதனால இப்போ வந்து சென்னையில் வந்து ஒரு 5 வயசு குழந்தைய கடிச்சிட்டுன்னு சொன்னாங்களே, அது எப்படி கடிச்சிச்சு, எதுக்காக கடிச்சிச்சு? நம்ம அதை வளர்த்த ஓனர் கரெக்டாக இருந்திருந்தாருன்னா கடிச்சிருக்குமா? அவர் ஏன் கட்டி கூட்டிகிட்டு போகலை? அவர் எதுக்கு சும்மா சும்மா கூட்டிகிட்டு எதுக்கு போகணும்? காசு கொடுத்த டாக்கு தானே அது. இது தெரு டாக்கா? இது காசு கொடுத்த டாக்கா என்னம்மா வளர்க்கணும்? அவர் கஸ்டடியில் அவர் கண்ட்ரோலில் வளர்த்துருக்கணும். அவர் பாட்டுக்கு கட்டாமல் கூட்டிகிட்டு போயிட்டு செயின் போட்டு கட்டி அவர் பின்னாடி இழுத்துட்டு போயிருந்திருக்கணும். அவர் எதுக்கு அப்படி செஞ்சார்? இவ்வளோ தவறுகள்லாம் வளர்க்குற ஓனர் மேலே தான் தவறுகள் இருக்குது. அதை வந்து இப்போ எப்படினாலும் வளர்க்க என் பிள்ளைங்கள்லாம் இது வரைக்கும் ஒருத்தரை கூட கடிச்சு நான் சண்டை போட்டது கிடையாது. சும்மா கூட பாத்ரூம் போகுதுன்னு தான் சண்டை போடுவாங்க. அவங்க வாசல்கிட்ட பாத்ரூம் வச்சு அசிங்கம் பண்ணிட்டு சுச்சு போயிட்டு அப்படின்னு தான் சண்டை போடுவாங்க. பாக்கி எதுக்கும் கடிச்சிட்டுன்னு இது வரைக்கும் சண்டை போட்டது இது கடவுளுடைய சித்தம் தாம்மா. இத்தனை டாக்கு வச்சுருக்கேன், யாரையும் கடிக்கலை, எந்த வம்பும் கடிச்சிட்டுன்னு வம்பு வரல. இது கடவுளுடைய சித்தம் தாம்மா, இது கடவுளுடைய அருள் தாம்மா இது எனக்கு. அதனால எனக்கு ரொம்ப நான் பைரவர் மேலே நம்பிக்கை இருக்குது. பைரவர் என்னை எந்த ஒரு பிரச்சனையுமே காப்பாற்றி வராரு. அதனால நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க, சுதந்திரமாக தெருவில் இருக்கட்டுமே, ஏன் கட்டி போட்டுருக்கிறீங்க? கட்டி போட்டாதாம்மா, யாராக இருந்தாலும் கட்டி போட்டாதான். ஒரு பிள்ளைய சொன்ன பேச்சை கேட்கலன்னா எப்படியெல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு வைக்கணும்னு ஆசைப்படுறோம், அது மாதிரி தான்மா அதுவும் சொன்ன பேச்சை கேட்கலன்னா கண்ட்ரோலில் தான் வச்சுருக்கணும். அதுதான் முக்கியம், அதுதான் நமக்கு கடமை. நம்மளுடைய நல்ல ஒரு வளர்ப்புக்கு அடையாளம் அதுதான். அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதுங்க உயிருக்கு ஆபத்தை தேடி கொடுக்க முடியுமா? அவுத்து விட்டுட்டு நீ பாட்டு சுதந்திரமா தெரியும்னாக்கா அடுத்த நிமிஷமா அது உயிருக்கு ஆபத்து வந்துடும். அதனால நம்ம அது உயிருக்கும் பாதிப்பு வரக்கூடாது, நம்மளுக்கும் பாதிப்பு வரக்கூடாது. அதுவும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கணும்.